ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழக அரசு துறைகளில் இடஒதுக்கீடு இல்லாமல் ஆலோசகர்கள் நியமனம் செய்திருப்பதாக குற்றம் சாட்டி அதற்கு அரசு விளக்கமளிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
இடஒதுக்கீட்டை பின்பற்றாமல் ஆலோசகர்கள் உள்ளிட்ட சிறப்பு பணிகளில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் ஊதியத்தில் நியமிக்கப்பட்டிருப்பதாக நான் குற்றம் சாட்டியிருந்தேன். ஏராளமானவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் கூறியுள்ளது. அவர்களை தேர்ந்தெடுக்க எந்த போட்டித் தேர்வும் நடத்தப்படவில்லை. எந்த இடஒதுக்கீட்டு முறையும் கடைபிடிக்கப்படவில்லை. மிகப்பெரிய சமூக அநீதியாகும். இது தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.